யாழ்ப்பாணம் சரவணையை பிறப்பிடமாகவும் திருநெல்வேலி தலங்காவல் பிள்ளையார் கோவிலடியை வதிவிடமாகவும் நோர்வே Oslo வை தற்காலிக வதிவிடமாகவும் கொண்டிருந்த சரஸ்வதி சுகிர்தரத்னம் அவர்கள் பதினைந்து ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு திங்கட்கிழமை அன்று இறைவனடி சேர்ந்தார். அன்னார் காலம் சென்ற கந்தையா மீனாட்சி தம்பதிகளின் அன்பு மகளும், காலம் சென்ற ரத்தினம் மாணிக்கம் தம்பதிகளின் அன்பு மருமகளும், காலம் சென்ற சுகிர்தரட்னம் அவர்களின் அன்பு மனைவியும், காலம் சென்ற யோகாம்பிகை, அம்பாலிகை, சர்வானந்தன், ஈஸ்வரி அம்மா, யோகநாதன் ஆகியோரின் பாசமிகு சகோதரியும், காலம் சென்றவர்களான அண்ணாமலை, தங்கராசா மற்றும் ரஞ்சனா தேவி பபி, அருளானந்தம், புஷ்பராணி கிளி, காலம் சென்றவர்களான அபூர்வ சிங்கம், அருந்தவநாயகி, ராஜேஸ்வரி, கருணாதேவி ஆகியோரின் பாசமிகு மைத்துனியும், ஜெயந்தி, காலம் சென்ற ஜெயக்குமார், ஜெயரஞ்சன், ஜெயரஞ்சினி, ஜெயமணி ஆகியோரின் அன்புமிகு தாயாரும், துரைராஜசிங்கம், தர்ஷிகா, விஜிதா, காலம் சென்ற கணேசானந்தன், சுதன் ஆகியோரின் அன்பு மாமியும், புவித்ரா ரஜிதரன், தினேஷ்குமார், கௌசல்யா, ஷரூபா, அக்ஷ்விகன், டக்ஷயன், சுகீர்தன், சுவேர்திகா, அஜந்தா, கீர்த்தனா, சுலக்ஷன், கபிலாஷ், ரோஷான் ஆகியோரின் அன்பு பீத்தியும், கவிஷன், யாவிதா, பார்வதி, டருண் கார்த்திக் ஆகியோரின் அன்பு பூட்டியும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.